இந்த பிச்சைக்காரன் உட்காந்தா ஒரு டீச்சிங், இந்த பிச்சைக்காரன் சாப்பிட்டா ஒரு டீச்சிங், இந்த பிச்சைக்காரன் பார்த்தா ஒரு டீச்சிங், இப்படின்னு வரிசையாக டீச்சிங். நான் சாதாரணமாக பிளெஸ்ஸிங்னு சொன்னால் கேள்விப்படுவோம் நம்ம. சரி, அவரை பார்த்தா நமக்கு ஒரு பிளெஸ்ஸிங், அவர் உட்காந்தா ஒரு பிளெஸ்ஸிங், அந்த இடத்துல அவருடைய ப்ரெசன்ஸ் இருக்குது, அதுலேருந்து பிளெஸ்ஸிங் அப்படின்னு வச்சுக்கலாம். இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிச்சைக்காரன் பார்த்தா ஒரு டீச்சிங், உட்காந்தா ஒரு டீச்சிங், நின்னா ஒரு டீச்சிங், ஒரு கையை அசைச்சானா ஒரு டீச்சிங், இப்படி வரிசையாக சொல்லிகிட்டே போகிறார். அப்போது வந்து நான் நினச்சேன் டீச்சிங்னு. அப்புறம் தான் எனக்கு எங்கிட்ட சொல்லுவார் பகவான் சொல்லுவார், ராத்திரி 12 மணிக்கு வந்து எனக்கு தெரியும் உள்ளுக்குள்ளே, எனக்கும் பகவானுக்கு நடுவில் எப்படி ஒரு தாய்க்கும் மகனுக்கும் நடுவில் ஒரு அம்பிளிக்கல் கார்டு இருக்கும் இல்லையா, அதுக்கு பேர் என்ன சொல்லுவா தமிழில், தொப்புள் கொடி, அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். எனக்கு கரெக்டாக அது கண் முழிச்சிடும். அவருக்கு ஒரு தேவை இருக்குன்னா எனக்கு கண் முழிச்சிடும். உடனே நான் கேட்பேன். அப்போது நான் கேட்குறேன், 12 மணி ஆச்சு பகவான் இங்கே டாய்லெட் போகணுமா பகவான் அப்படின்னு கேட்குறேன். வெயிட் தேவ்கி let.